எப்ப பார்த்தாலும் நான் ஊர்ந்து வந்தேன், தவழ்ந்து வந்தேன், நான் எப்படியோ வந்தேன், வந்தேன்ல.
எடப்பாடி என்பவர் தன் பிழைப்புக்காக, தன் கட்சி சின்னத்தை பாதுகாப்பதற்காக அடமானம் வைத்திருக்கக்கூடிய ஒரு சுந்தரா டிராவல்ஸ் ஓனர் தான். ஏதாவது ஒரு மேடையில் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடைய ஹெச் ராஜா கூட வச்சுக்கிட்டு, இல்லை பாஜக தலைவர் கூட வச்சுக்கிட்டு எங்களுக்கு இருமொழி கொள்கை தாங்க.
சட்டமன்றத்திலே பேசியிருக்காங்களா அதிமுக?
எங்க பேசுனாங்கன்னா அண்ணாமலைக்கு அவருக்கு பிரச்சனை வந்துச்சு. வட்டார தலைவர்கள் யார் பெரிய தலைவர்?
அதிமுக ஒரு வட்டார கட்சிங்கிறீங்களா? கூட்டணிக்கு நான் தானே தலைவர், நான் தான் முடிவெடுப்பேன்.
சுந்தரா டிராவல்ஸ் ஓனர் அவர் தான், எடுத்துட்டு போட்டு நம்மளுக்கு என்ன இருக்கு?
ஒரு பலமான கட்சி நம்ம கூட்டணிக்கு வர இருக்கிறாங்க.
திறந்து வைந்து வச்சா வீட்டுக்குள்ள பூனை வேணா வரும், எலி வேணா வரும்.
உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்றாங்க. இவ்வளவு நாள் ஸ்டாலின் யார் கூட இருந்தாருன்னு கேட்கிறேன்.
இவெல்லாம் ஆய்வு நீங்க பெலிக்ஸ் பத்திரிக்கை படிக்கலையா இல்லை எடப்பாடி பத்திரிக்கை படிக்கலையான்னு தெரியல எனக்கு. தன்னுடைய படத்துக்காக மட்டும் கோடநாடு வாசல்ல போய் சில ஜெயலலிதா கை கட்டி அம்மா மன்னிச்சிருக்குமான்னு நாள்லாம் காத்திருக்கிட்டு இருந்த விஜய்க்கு இன்னைக்கு திடீர்னு புரட்சி யானை உதயம் வந்துட்டா எனக்கு புரியல. எனக்கு
இல்ல, ஆனா விஜய் மேல ஒரு பழி போடு. இப்ப அப்பாவை சொல்றாருல்ல, அவங்க அம்மா ஒரு கிறிஸ்தவர், மதம்லாம் இழுக்கிறீங்க. எடப்பாடிக்கு உரிமை இல்லை, விஜய்க்கு ஒன்றும் தெரியல. seeman
ரொம்ப ஒரு மாதிரியா டிப்ரெஷன் இந்த மாதிரி இருந்துச்சு. அண்ணன் பேச்சு கேட்டு ஆஹா
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுகவின் மாணவரணி செயலாளர் திரு rajiv gandhi அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த பயணத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி பல விஷயங்களை பேசுகிறார். நேற்று கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசினார். எப்போ பார்த்தாலும் நான் ஊர்ந்து வந்தேன், தவழ்ந்து வந்தேன், நான் எப்படியோ வந்தேன், வந்தேன்ல, பிரச்சனை என்னவோ அதை பேசாமல் நான் எப்படி வந்தேன்றதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து அது வந்து சுந்தரா டிராவல்ஸ் வண்டி, அதுலேருந்து புகை வரும் அப்படின்னு ரொம்ப நகைப்புக்குரிய விஷயமா தான் அதை பார்க்குறாரு. ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அவர் வைக்கிற குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்கிறதை விட்டுட்டு அதை வந்து ஒரு நகைச்சுவையாக கடந்து போகிறதை எப்படி எடுத்துக்கிறது?
இன்னைக்கு காலையில் தான் நான் ஒரு ட்ரோல் பார்த்தேன். மேபி மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் ஒரு ட்ரோல் மெட்டீரியலாகன்னு அவர் பேசுகிறாரு தெரில. அந்த ட்ரோலில் சப்போட்டா, பால் சப்போட்டா, பன்னீர் சப்போட்டா, நடக்கடலை, ஆனால் அது அடுத்து என்னென்ன அப்படின்னு, ஆனால் இது இப்போனா பிரச்சாரம் மாதிரி தெரியலண்ணே, கத்திரிக்காய் வியாபாரம் மாதிரி தெரியுண்ணே அப்படின்னு. அவருடைய இந்த பயணம் என்பது சரி புரட்சி தமிழரா, புரட்சி தமிழர், சரி பரவாயில்ல புரட்சிலாம் பண்ணட்டும். பயணம் என்பது எனக்கு தெரிந்த ஒரு நகைப்புக்குரியதாக இருக்குது. ஒரு ஆரோக்கியமான ஒரு குற்றச்சாட்டாக இருந்தால் அதுக்கான பதிலை சொல்லலாம்.
ஆதாரமற்ற, இன்னும் சொல்லப்போனால் அவதூறுகள் அள்ளி வீசுகிற ஒரு பயணமாக தான் பண்ணுறாரு. அப்புறம் எதிர்கட்சி அவர்களுக்கு அதுதான் தெரியும்னு நினைக்கிறேன். அவர்களால் ஆதாரப்பூர்வமான இது இப்படி இருக்குது, இந்த குறை இருக்குன்னு சொன்னால் இதை செவிசாய்த்து சரி செய்கிற அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம் இருக்குது.
திமுக செய்த சாதனைன்னு என்ன சொல்லுவீங்க? உதயநிதியை எம்எல்ஏ வாக்குனது, துணை முதலமைச்சர் ஆக்குனது, இதை தவிர திமுக என்ன சாதனை செய்திருக்கு?
நீங்கள் கேட்குறீங்களா எடப்பாடி கேட்குறாரா?
எடப்பாடி கேட்கிறாரு.
சரி, அது பரவாயில்ல. அது பதில் சொல்கிறத விட நீங்கள் கேட்ட முதல் கேள்வியிலேருந்து வந்துடுறேன். தவழ்ந்து வந்தார் அப்படின்னு சொல்கிறது, நான் தான் வந்துட்டேன் இல்லைங்கிறல்ல, வந்தது முக்கியம் இல்லை, இப்போதும் தவழ்ந்து கொண்டே இருக்கீங்க, பிரச்சனை தான். ஒரு கம்பீரமாக ஒரு நாட்டுடைய முதலமைச்சர் ஆகிட்டோம், இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் ஆகிட்டோம். வந்தமனம்பாவது திராவிடம் சொல்கிற தத்துவத்து, திராவிட தத்துவம் என்பது என்ன, திராவிடம் தமிழுக்கும் தமிழருக்கும் என்ன செஞ்சது, திராவிடம் ஆரியத்துக்கு எதிராக எப்படி பண்பாட்டு ரீதியாக போரிட்டது, திராவிடம் என்பது இந்தி எதிர்ப்பு எவ்வளவு உறுதியாக இருந்தது, திராவிடம் என்பது தமிழர் மீட்பில் தமிழர் தொன்மம் காப்பதில் எவ்வளவு உறுதியாக இருந்தது, திராவிட இயக்கங்கள் இடஒதுக்கீடை பாதுகாக்கிறதுல, திராவிட இயக்கங்கள் கல்வியை கொடுக்கறதுல எவ்வளோ சிரத்தையோட கவனமாக இருந்தது,
அதுல அதிமுகவுக்கு பங்கு இருக்குல்ல?
அதிமுகவுக்கு இருந்து எடப்பாடிக்கு இருந்துச்சான்னு தான் கேள்வி. பிரச்சனை தான். இப்போ நாங்கள் தான் சொல்கிறோம், அது அதிமுகங்கிற இயக்கம் அவர் சொல்கிறார்ல, சாமானிய தொண்டர்கள் கூட இங்கே முதலமைச்சராக முடியுது.
வட்ட செயலாளர், கிளை செயலாளர், எம்எல்ஏ, எம்பி அதெல்லாம் தாண்டி தானே முதலமைச்சர் ஆயிருக்கிறேன். தவழ்ந்து வந்ததை மட்டும் பேசுறாங்களே.
இவர் வட்டச் செயலாளர், கிளை செயலாளர் என்பதற்காக மரியாதைக்குரிய அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களால் சட்டமன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவியேற்க முடியாமல் பறிபோகிய அம்மையார் சசிகலா அம்மையார் அதுக்காக தேர்ந்தெடுத்தாரா? என்னை பொறுத்தவரை நல்ல வாட்ச்மேன் வேணும். அவங்க சம்பாதிச்சு வச்சுக்க சொத்துக்கு விசுவாசமுள்ள வாட்ச்மேன், கொஞ்சம் ஃபேக் ரெக்கார்டில் கொஞ்சம் கொலை வழக்கு இல்லை என்றால் கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் மாதிரி கொஞ்சம் மீ சைஸ்லாம் முறுக்கிட்டு ஆள் பல்காக இருந்தால் பரவாயில்ல. நம்ம எடப்பாடி பழனிசாமி அந்த வாட்ச்மேனுக்கு ஏற்றா இருந்தால் மரியாதைக்குரிய பழனிசாமி அவர்களை சசிகலா அவர்கள் வாட்ச்மேன் பதவிக்கு தேர்ந்தெடுத்தா தான் நான் பார்க்குறேன். கடைமட்ட தொண்டன் வரலாங்கிறத எனக்கு தெரியல. நான் தான் தொடர்ச்சியாக அந்த எல்லா இடத்துலையும் சொல்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கடைமட்ட தொண்டர் மரியாதைக்குரிய எம்ஜிஆர். அதனால் ஒரு வாய்ப்பு ஒரு மாற்று இயக்க ஆரம்பித்தார், முதலமைச்சராக இருந்தார். அதற்கடுத்து வந்த ஜானகி அம்மார் வட்டச் செயலாளராக, பகுதிச் செயலாளராக, கடைமட்ட தொண்டரா யார் அவங்க? எம்ஜிஆர் அவர்களுடைய மனைவி என்பது தகுதி தவிர என்ன தகுதி இருக்குது அவங்களுக்கு? நான் பொலிட்டிக்கலாக உள்ளே போய் அவங்க இறந்தவங்க உள்ளே போக விரும்பல. என்ன அன்றைக்கி என்ன தகுதி இருந்துச்சு? இல்லைங்க, அவங்க சிலுவம்பாளையத்தில் பிறந்திருந்தாங்க, வட்டச் செயலாளருங்க, 50,000 போராட்டத்துக்கு போயிருந்தாங்க. அப்படியா? செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு என்ன தகுதி இருந்தது?
அவங்க தேர்தலில் தோல்வி அடைஞ்சிட்டாங்க.
இல்லை, முடிஞ்சுச்சு. அடுத்து செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு என்ன தகுதி இருந்தது? தமிழ்நாடு முழுக்க அவர் வந்து கிளைச்செயலாளர் வந்தாங்களா? எப்படி வந்தாங்க?
இல்லை, அவங்க எம்பியா இருந்தாங்கல்ல,
எம்பி அப்படி வந்தாங்க. நான் அந்த அந்த எஸ் பரவாயில்ல.
கொள்கை பரப்பு செயலராக இருந்தாங்க.
அப்போ வந்து அது கடைமட்ட தொண்டங்கிறதுலாம் என்னங்கிறது நாடறியும் வேடறியும் ஊரறியும் அதுக்குள்ளே போக முடியாது. அப்போ கடைமட்ட தொண்டராகத்தான் காட்டிக்கொள் எடப்பாடி பழனிசாமி அப்படி இருந்தாரான்னா அவர் தன் விசுவாசத்தை வந்து சசிகலா அம்மையாருக்கு காமிச்சாங்க. சசிகலா தன் விசுவாசத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய சொத்தை பாதுகாப்பதற்கு ஒரு அடியாள் தேவைப்பட்டார். அந்த அடியாளாக தான் பழனிசாமி கொண்டு வந்தாங்க. பரவாயில்ல, கொண்டு வந்தீங்க. அதாவது ஊரில் சொல்லுவாங்களே, மணிப்பூர்காரங்களுக்கு யாருக்கு லாட்டரி அடிச்ச கதையா, அத்தராத்திரில் யாருக்கு ஏதோ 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 கிடைச்சது மாதிரி சொப்பனம் வந்த மாதிரி பதவி வந்துச்சு. அந்த பதவியை பாதுகாத்து அந்த 4.5 ஆண்டு காலத்தில் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதுதான் எங்கள் விமர்சனம். அந்த 4.5 ஆண்டு காலம் என்பது இந்திய வரலாற்றில் அரசமைப்பு சட்டத்தின் மீது தாக்கப்பட்ட நடத்தப்பட்ட மிகப்பெரிய கொடூர தாக்குதலாக முற்போக்குவாதிகள் நாங்கள் பார்க்குறோம்.
இல்ல, அப்ப அதை சொல்லித்தான் விடியல் தரும் ஆட்சின்னு நீங்க வந்தீங்க.
எஸ், அதை சொல்லித்தான் ஆமாம் வந்தோம்.
இப்ப இன்னும் நீட்டை ஒழிக்க முடியல, ஜிஎஸ்டில அதே பிரச்சனை இருக்கு, எல்லாமே நீடிக்குதுல பிரச்சனைகள்.
எஸ்,
கொடநாடு கொலை வழக்கு என்னாச்சு?
ஃபெலிக்ஸோடு இது விவரமாக பேசுறது நான் சரின்னு நம்புகிறேன். நீட்டை ஒழிக்க முடியலை, ஜிஎஸ்டி குறித்து விவாதம் இருக்குது. இங்கே ஒரு ஜனநாயக நாடு இந்த நாடு. இங்கே 2 ஏற்பாடுகள் இருக்குது. ஒன்று ஒன்றிய அரசு, இன்னொன்று மாநில அரசு. அஸ் பர் கான்ஸ்டியூஷனல் படி இங்கே ஸ்டேட் லிஸ்ட், சென்ட்ரல் லிஸ்ட், கன்கரண்ட் லிஸ்ட்னு இருக்குது. ஒரு சென்ட்ரல் லிஸ்ட் இருக்க ஒன்றில் ஸ்டேட் கவர்மெண்ட் வாய்ஸாக இருக்குது, போராடுது. எதையாவது ஒரு இடத்துல இந்த 4.5 ஆண்டு காலத்தை திமுகவுக்கும் அதிமுக என்ன வித்தியாசம்னா ரெண்டும் ஒன்று தான் நீங்கள் ஜெனரலைஸ் பண்ணிடாதீங்க. 4.5 ஆண்டுகளில் கல்வி தொடர்பான விவாதங்களில், இல்லை பொதுக்கூட்டங்களில், ஒன்றிய அரசு குறித்து விமர்சன கூட்டங்களில், கண்டன ஆர்ப்பாட்டங்களில் எங்கேயாவது எங்களுடைய தலைவர் மரியாதைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்களோ, எங்களிடம் உதயண்ணா அவர்களோ, எங்களுடைய கடைமட்ட தொண்டர், வட்டச் செயலாளர், பகுதிச் செயலாளர் யாராவது ஒருத்தர் நீட்டு குறித்து பேசாமல் இருக்கமா? ஜிஎஸ்டி குறித்து பேசாமல் இருக்கமா? நீட்டு வேண்டாம் என்பது உறுதியாக பிரச்சாரம் செய்யறோமா இல்லையா? மக்கள் மன்றத்தை கொண்டு போகிறோமா இல்லையா? கருத்துருவாக்கம் தானே. இந்த கருத்துருவாக்கத்தை உருவாக்கத்தை 4.5 ஆண்டு காலில் ஆமாங்கய்யா எடப்பாடி போராடினாங்கய்யா. இல்லை, நான் கேட்பது எஸ் முக்கியம் இல்லைங்க இல்லைங்க போலீஸ்.
கருத்துருவாக்கத்தை ஆட்சியில இல்லாத கட்சி செய்வாங்க, அது இயக்கங்களே செய்யுமே.
இங்கே வந்து அந்த இயக்கங்களாக தான் திமுக.
அதிகாரம் எதுக்காக அப்ப?
அதிகாரம் என்பது ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கக்கூடிய அதிகாரத்துடையது இல்லை. அன்னைக்கு காங்கிரஸ் வந்திருந்தா இன்னைக்கு சூழல் மாறி இருக்கு. நீ காங்கிரஸ் பேரியக்கம் வந்திருந்தால் ஆட்சி தான் நீங்கள் சட்டை பிடிச்சி கேட்கலாம். இல்லை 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 ப்ராக்டிக்கலாக அன்னைக்கே சொன்னோம், எங்களுக்கு தெரியும் வாக்களிங்கன்னு நாங்கள் அந்த பிரச்சாரம் பண்ணோம்.
இல்ல, இப்ப நீங்க பிராக்டிகலா பேசுறீங்க.
எங்கள் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு நிலைப்பாடு, காங்கிரஸ் நிலைப்பாடு என்பது வேறுவாக இருந்தது. நாங்கள் எங்களுடைய கன்வீனியன்ஸில், எங்களுடைய பிரச்சாரத்தில், எங்களுடைய கொள்கை பிரச்சாரத்தில் காங்கிரஸ் பெரிய தலைவர் பெருமரியாதைக்கு ராகுல் காந்தி அவர்கள் ஆமாங்க நீட் வேணாம்னு நீங்கள் சொல்கிறாரு. 2 ஆண்டுகள் சொல்லலையே. அதற்கு காரணம் பெருமரியாதைக்கு எங்களுடைய உதயநிதி அண்ணனுடைய உழைப்பு தான் அது. ஒரு எங்களுடைய கூட்டணி கட்சியை ஒரு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆளுவதற்கு தகுதியாக இருக்கக்கூடிய ஒரு தகுதி வாய்ந்த ஒரு கட்சி, ஆமாங்க நீட் வேணாங்க, ஸ்பெஷல் ப்ரொவிஷன் தமிழ்நாட்டு கொடுக்கணும்னு நீ ஒரு கருத்து உருவாயிருக்குல்ல. இந்த கருத்தை யார் வச்சாங்க? எங்கனால ஒரு ஆட்சி வந்ததுனால அந்த ஆட்சியின்பால் மக்கள்கிட்ட நம்பிக்கை கொடுத்துருக்கோம், இந்த பிரச்சாரத்தை பண்ணணும்னு எங்கள் கூட்டணி கட்சிகள் மேடையில் பேச வைக்க முடியுதுல. இப்படி என்னைக்காவது எடப்பாடி பழனிசாமியை கூட நிகழ்ச்சிக்கு எடப்பாடி பழனிசாமியை எங்களுடைய பேரறிஞர் அண்ணாவுடைய இருமொழி கொள்கையை, அண்ணா சொல்வது HRNC ஆக்டை, அண்ணா சொன்ன அனைவருக்கும் அர்ச்சராகலாம், அண்ணா சொன்ன சாதி மறுப்பு குறித்து, சுயமரியாதை குறித்து எடப்பாடி நான் பேச வைக்க முடியுமா? தெம்பு ராணி இருக்காதுக்கு பேச சொல்லுங்க. ஏதாவது ஒரு மேடையில் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடைய ஹச்ராஜா கூட வச்சுக்கிட்டு, இல்லை பாஜக தலைவர் கூட வச்சுக்கிட்டு எங்களுக்கு இருமொழி கொள்கை தாங்க, அதிமுக கொள்கை நான் ஆதரிக்கிறோம், அனைவராச்சும் பேச வைக்கும்.
கூட்டணி வேற கொள்கை வேறன்னு தெளிவா சொல்றாரு.
அதுதான் பிரச்சனை. கூட்டணி என்பது வேறு, கொள்கை வேறு என்பது அது சில மாறுபாடுகள் வரத்தான் செய்யும். எங்களுக்கும் காங்கிரஸ் பெரிய எம்பி பேர்ல இல்ல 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 இல்ல
கடந்த காலத்தை பத்தி பேசுறதுன்னா நிறைய பதில் சொல்லியாச்சு. ஆனாலும் சொல்றேன், பாஜகவோட கூட்டணி வச்சவங்க தானே.
இப்பவும் சொல்றேன், எங்களுக்கும் கூட்டணியில் சில விஷயங்கள் மாறுபாடுகள் சில இயக்கங்கள் உண்டு. நாங்கள் வந்து எக்கனாமிக்கலி ரிசர்வேஷன் கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் சிபிஎம்மும் காங்கிரஸும் ஆதரிக்குது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு வர காங்கிரஸ் கட்சி ஆமாங்க எக்கனாமிக் ரிசர்வேஷன் என்ன சொல்லுமா? என்ன சொல்லுமா சொல்லுங்க நீங்க? அதாவது
தமிழ்நாட்டு பிரதிநிதிகளும் அதுக்கு வாக்களிச்சாங்க நாடாளுமன்றத்துல.
இல்லை, அதாவது பிரச்சார ஊடகங்கள்ல இன்னைக்கு கருத்தை உருவாக்குவதற்கு காங்கிரஸ் பெரிய இயக்கம் ஆமாங்க ரிசர்வேஷன் கூடாதுன்னு சொல்லுமா? ஆனால் நேரத்தில் நீங்க கூட்டணி வேறு கொள்கை வேறு அந்த மாற்றத்தில். ஆனால் தன் அடிப்படை கொள்கையை எந்த கட்சி விட்டு கொடுத்ததா? இங்க அதிமுக விட்டு கொடுத்து என்ன கொள்கையை விட்டு கொடுத்தாங்கன்னா எப்படி மேடைகளை போய் ஹெச்ஆர்என்சி ஸ்கூல்ல ஹெச்ஆர்என்சியில் வந்து கல்லூரி ஆரம்பிக்கிறது பிள்ளைங்க சதிங்கன்னு சொல்றதுதான் இதா?
என்ன கொள்கையை விட்டு கொடுத்தாங்க? இன்னைக்கும் இருமொழி கொள்கை தான் பேசுறாங்க.
அதான் கொள்கை கோமானா? இந்த ஊர் எந்த ஊர்? அண்டா உண்டா வித்தாவது எப்படியாவது அடமானம் வச்சாவது கல்வியை கொடு. அங்கே அதாவது பாரதியார் சொல்றது மாதிரி நீ வந்து அன்னச்சத்திரம் 1000 கட்டு, ஏழைக்கு என்ன பண்ணு, ஒரு கல்வியை கொடு. நம்ம தான் படிக்கல, எங்கள் அப்பா அம்மா தான் படிக்கல, என் பிள்ளையாவது படிக்கட்டும். கல்வி ப்ரைடாக பார்த்த ஊர். அதற்காக தான் நீதி கட்சி தொடங்கியது. கல்வி மறுக்கப்பட்டதால் தான் திராவிட இயக்கம் வந்தது. கல்வி மறுக்கப்பட்டதால் தான் தந்தை பெரியாருங்கிற பெருங்கலவன் தான். கல்வி மறுக்கப்பட்டதால் தான் எங்கள் பேரறிஞர் அண்ணாவும் தமிழர் கலைஞரும் இதை திராவிட முன்னேற்ற கழகம் இயக்கம் வந்தது. கல்வி மறுக்கப்பட்டதால் தான் அந்த திமுகவிலிருந்து அன்னைக்கு இன்னைக்கு நாங்கள் அடிமட்டத்தோட எம்ஜிஆர் அவர்களும் வந்தாங்க. கல்வி உரிமை தான் தமிழ் அடிப்படை உரிமை. அந்த கல்வி உரிமையில கை வச்சு எடப்பாடி பழனிசாமி பேசி என்ன கொள்கைவாதி பேசுறீங்க? என்ன நீங்க என்னைக்காவது ஒரு நாள் இந்த 4.5 ஆண்டுகள்ல ஜனநாயக இயக்கங்கள் ஆளுங்கட்சியா இருக்க ஒரு திமுக உட்பட போராடுது ஒன்றிய எதிர்த்து ஒரு அறிக்கை, ஒரு கண்டன அறிக்கை, ஐயா சாமி ஐயா ஐயா நாங்கள் இருமொழி கொள்கை உயிரா இருக்குங்க ஐயா, எங்க பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கை எங்க பேசுனாங்கன்னா அண்ணாமலைக்கு அவருக்கு பிரச்சனை வந்துச்சு.
சட்டமன்றத்திலே பேசியிருக்காங்களா அதிமுக?
வட்டார தலைவர்கள் யார் பெரிய தலைவர், யாருங்க ஏனுங்க யாருங்க பெரிய ஆளுங்க? அரவக்குறிச்சியில பிறந்த அண்ணாமலையா இல்ல சிலுவம்பாளையத்தை பிறந்த எடப்பாடியா அப்படின்னு ஒரே சாதிக்கு சண்டை வந்ததுனாலதான்
அதிமுக ஒரு வட்டார கட்சிங்கிறீங்களா?
எடப்பாடி வட்டார தலைவர், அதிமுக வட்டார தலைவர், எடப்பாடி வட்டார தலைவர். என்ன எடப்பாடியை பொறுத்தவரை அண்ணாமலையை வீழ்த்துவதற்கு வென்றுட்டு நினைக்கிறாரு. பட் அதற்கு அதிமுகங்கிற கட்சி கொடுத்த விலை அதிகம். ஹெச்ஆர்என்சி ஆக்ட் ஆகட்டும், இருமொழி கொள்கை ஆகட்டும், மதச்சார்பு ஆகட்டும், இதே அதாவது நீங்க
ரொம்ப தெம்போட சொல்றாரு. கூட்டணி கூட்டணி ஆட்சி, இந்த கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்றாங்க தவிர கூட்டணி ஆட்சின்னு சொல்லலைங்க.
ஜோதிடம் பார்க்கலாம், ஜோதிடம் பார்க்கலாம், பகல் கனவு பலிக்காத அப்படின்னா பல இங்க பல சொல்வடையெல்லாம் இருக்கு.
கூட்டணிக்கு நான் தானே தலைவர், நான் தான் முடிவெடுப்பேன்.
சுந்தரா டாக்ஸ் ஓனர் அவர் தான் எடுத்துட்டு போட்டு நம்மளுக்கு என்ன இருக்கு? அதான் முதல்ல சொல்றாரு, பத்து தோல்வி பழனிசாமி ஏதாவது ஒரு தேர்தல் வென்றான்னு சொல்லுங்க. ஒரு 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 வட்டாரத்தை வச்சு அன்னைக்கு பார்த்துக்கலாங்கிறோம், பார்த்துக்கலாம் வாங்க, அதான் சொல்றோம்.
சட்டமன்ற தேர்தல் தானே எய்ம்.
இங்க பிரச்சாரம் பண்ணுங்க, பார்த்துக்கோ. மக்கள் மன்றத்தில் ஏற்கனவே 66 இருக்காரு, இப்போ 16 10 இல்லை அது கீழே பார்ப்போம்.
ஒரு பலமான கட்சி நம்ம கூட்டணிக்கு வர இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கம்யூனிஸ்ட் கட்சி கூப்பிட்டுருக்காரு, விசிகா கூப்பிட்டுருக்காரு நேத்து கடலூர்ல.
விசிகாவும் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்லியிருக்காங்க?
என்ன சொல்லியிருக்காங்க அது சொல்லுங்க. நேற்று வந்து பக்கத்தில் கேவி ராமலிங்கம் நினைக்கிறேன், பழைய பாஜக ரவுடி மாதிரி உட்காந்துட்டு எனக்கும் திருமாவளவனுக்கும் பயங்கர உறவுக்குன்னு இன்னைக்கு விசிகா முற்றுகை, வீடு முற்றுகை. பக்கத்தில் தங்கமணின்னு ஒருத்தர் ஏன்டா பொம்மை பதிவு வாங்கினா மிச்சம் சாப்பிட உட்காந்துட்டோமே, இந்த ஆள் பேசிக்கிட்டே இருக்காரு, நம்ம தான் நம்ம கூட்டம் லீட் பண்ணுறோமா பாஜக லீட் பண்ணுறோமா தெரியாமல் கேபி ராமலிங்கம் பேசுறாரு ஈரோட்டில், நாமக்கல்ல. அது 3 முறை அமைச்சராகி ஆகப்பெரும் சட்டமன்ற உறுப்பினரான அண்ணன் தங்கமணி மிச்சம் சாப்பிட்டு உட்காந்துருக்காரு. இதுதான் பிரச்சனைங்க. யார் யாரை கருத்து பேசுவாங்க சொல்றாரு. இன்னைக்கு விசிகா வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய மரியாதைக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவனுடைய தம்பிகள்லாம் அன்னைக்கு கேபி ராமலிங்கம் வீடு முற்றுகை. சிபிஎம் என்ன கருத்து சொல்லிச்சு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு
இல்ல, திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றது உங்களுடைய கருத்து.
ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, ரொம்ப ரொம்ப உறுதியா இருக்கு கொள்கை.
ஆனா கருத்துக்கள் வருதே, சீட்டு அதிகமா கேட்பாங்க, ஆட்சியில பங்கு வேணும், அமைச்சரா இருக்கணும், குரல்கள் வருது இல்ல.
இங்க அது அவங்க அந்த ஜனநாயக குரல்கள், அந்த குரல் ஏற்புடையதா இல்லையா, அந்த குரல் எது சாத்தியமானது இல்லை என்பது கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும் போது எங்கள் தலைவர் முடிவு செய்ய போறாங்க. ஆமாங்க கூட்டணி ஆட்சிதாங்க, இல்லைங்க 3 சீட்டு பத்தாதுங்க 4 சீட்டுங்க, இல்லை 4 சீட்டு பத்தாது இல்லைங்க 40 சீட்டுங்க. அது இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தை தெரிய போகுது உங்களுக்கு. அதுக்குள்ள நீங்க பகல் பல கட்சிகள் வரும், திறந்து வைந்து வச்சா வீட்டுக்குள்ள பூனை வேணா வரும், எலி வேணா வரும். ஒருபோதும் இந்த கொள்கை திறமுடைய சிங்கங்கள் வந்து எடப்பாடி வீட்டு கதவை தட்டாது.
பாஜக அதிமுக கூட்டணின்றது பலமான கூட்டணியா பார்க்கலையா நீங்க?
மிகவும் பலவீனமான கூட்டணி. எங்களுக்கு ஒரு வாய்ப்பும் பார்க்கலாம். கருத்தியல் எதிரிகளை ஒன்று சேர்த்து விட்டார்கள். ஒரு வருத்தம் இருக்கு. திராவிட இயக்கம் எதுக்கு அவர் சொல்றார்ல, ஏங்க எங்க கட்சியை பத்தி நீங்க கவலைப்படுறீங்கன்னு. உங்க கட்சியை பத்தி கவலைப்படல சாமி, நாங்க நீங்க பேசுற கருத்தை தான் பேசுறோம். நாங்கள் எப்பவும் சொல்றோம், தயவு செய்து உங்க கொடியில் இருக்க பேர் அண்ணாவின் படத்தை எடுத்து விடுங்கள், உங்கள் கட்சியில் இருக்க திராவிடங்கிற வார்த்தையை எடுத்து விடுங்க. திராவிடங்கிற அர்த்தத்துக்கு இப்போ நீங்கள் போய் ஃபெலிக்ஸ் கேட்டாலும், தமிழ்நாட்டுக்கு எந்த ஊடகவியலாளர் கேட்டாலும் எனக்கு தெரிஞ்ச எடப்பாடிக்கு அதுக்கு விளக்கம் தெரியுமா, கருத்து தெரியுமா தெரியாது. பாவம், அதாவது பிச்சைக்காரர்களுக்கு லாட்டரி அடித்தது போல், பழைய சோறுக்கே கஷ்டப்பட்டவருக்கு பிரியாணி கிடைச்ச மாதிரி கட்சி கிடைச்சிருச்சு. அந்த கட்சியை வந்து அங்கங்கே சைட்லைன் பண்ணி, டிடிவியை சைட்லைன் பண்ணி, ஓபிஎஸ் சைட்லைன் பண்ணி, சசிகலா சைட்லைன் பண்ணி, எல்லா அப்ளிகேஷன் வந்து நீ தான் ஓனர் இருந்தான்னு அமித்ஷா எடுத்து கொடுத்துட்டாரு. அந்த அந்த ராஜ விசுவாசத்தை காமிக்கிறதுக்காக சுந்தரா டிராவல்ஸ் எடுத்துட்டு ஒரு ஊரா கிளம்பிட்டாரு. அதான் சுந்தரா டிராவல்ஸ் இப்போ வேடிக்கை பார்க்கும் கூட்டம் கூடுது, பரவாயில்ல, நல்ல நல்ல கூட்டம் கூடுது.
உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்றாங்க. இவ்வளவு நாள் ஸ்டாலின் யார் கூட இருந்தாருன்னு கேக்குறாரு.
மக்களோட இருந்தார். ஒரு ஒரு மூவ்மெண்ட்டுங்கிறது ஒரு மூவ்மெண்ட்டுக்கு பெயர். இது வரைக்கும் வந்து நான் நான் இவெல்லாம் ஆய்வு பண்ணீங்க, நீங்கள் ஃபெலிக்ஸ் பத்திரிக்கை படிக்கலையா இல்லை எடப்பாடி பத்திரிக்கை படிக்கலையான்னு தெரியல எனக்கு.
இவ்வளவு நாள் ஆய்வு பண்ணலையா? இப்பதான் ஆய்வு கூட்டங்கள் நடத்துறாங்க.
அப்போனா வந்து அவர் வந்து நீங்கள் கடந்த கால முதலமைச்சர்களுடைய எல்லாம் பார்க்குறோம், எங்களுடைய மாண்புமிகு தலைவர் அளவிற்கு ஒப்பீட்டளவில் சொல்கிறேன் நான், மக்கள் மன்றத்தில் போய் முதலமைச்சரா எல்லா ஊருக்கும் போய் எல்லா வட்டத்துக்கும் போய் ஆய்வு பண்ண முதலமைச்சர் காட்டுங்க. நீ சொல்லுங்க. நீங்கள் அதாவது ஆட்சி குறைகளை குறிப்பிட அது வேற. ஒரு ஜனநாயகமாக நீங்கள் என்ன இந்த இஷ்யூ இருக்குங்க, தப்பு இருக்குங்க, எஸ் வாதிப்போம், அதை சரி பண்ண பார்த்துக்கிறோம். ரெண்டு காதுகளையும் பொத்திக்கிட்டு அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க அப்படி இருக்க முதலமைச்சர் அங்கே இல்லை. இங்கே மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கோ அரசு கவனத்திற்கோ உடனே நடவடிக்கை எடுக்கப்பட்டு தான் இருக்குது. ஆனால் ஒரு நாள் வீட்டில் இருந்தாருங்க அவர். 6 மாதம் கொடநாடு யாரும் பார்க்க முடியாது. அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு அந்த இந்த பியூஷ் கோயல் ஒரு அமைச்சர் தான் தெரியுமா உங்களுக்கு?
மின்சாரத்துறை அமைச்சரா? 4 நாள் ஐடிசியில் தங்கியிருக்கேன், ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் தங்கியிருக்கேன், போயஸ் கார்டன் வா கேட்ட கூட திறக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னாங்க. இன்னொரு அமைச்சர், நாங்களும் இந்த 6 மாசமா கொடநாட்டில் இருக்காங்களா முதலமைச்சர், இல்லை கோட்டையில் இருக்காங்கன்னு தெரியல, முதலமைச்சர் எங்கேயும் தெரியலனாங்க. எல்லா பத்திரிகையாளரும் அம்மா ப்ளீஸ்மா, அம்மா ப்ளீஸ்மா, அம்மா ப்ளீஸ்மா, அம்மா ப்ளீஸ்மா, ஒரே பெட்டிமா.
இல்ல, அவங்க இரும்பு பெண்மணி.
ஓ இரும்பு பெண்மணினா புரியல எனக்கு. அப்படி ஒரு கட்சியில் அப்படி ஒரு கட்சி முதலமைச்சர் பார்த்துட்டு நீங்கள் வந்து எங்கள் முதலமைச்சர் பார்த்து கேள்வி கேட்குறீங்க. அதாவது எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லிட்டு, எல்லா ஜனநாயக அமைச்சர்களுக்கு பதில் சொல்லிட்டு, அவதூறாக இருந்தால் கூட அதை கடந்து போகாமல் அவதூறுக்கு பதில் சொல்லிட்டு மக்களை சந்திக்கிறது மக்கள் முடிவு பண்ணுவாங்க யார் யார் சிறந்த முதலமைச்சர்னு.
இல்ல, பதில் சொல்றதை தாண்டி இப்ப தவெக கேக்குறாங்களா, சாரி சொல்லிட்டா போதுமா?
சாரி சாரி சொல்லிட்டு நிற்கலையே நீங்கள் வந்து ஒரு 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 துயர சம்பவம் நடந்துருச்சு. அந்த அது அந்த அந்த அதிக சம்பவத்தில் ஈடுபட்ட காவல்துறை கைது செய்யப்பட்டிருக்காங்க, துறை ரீதியாக நடவடிக்கை இருக்குது. ஆனாலும் முதலமைச்சர் அம்மா மன்னிச்சிருக்குமாங்கிறாரு. நீங்கள் வந்து கடந்த காலத்தில் அப்படியே நடந்துக்கிட்டீங்க. நீங்கள் வயிற்று வழியாக செத்து போனான்ற எடப்பாடி பழனிசாமி. நாங்கள் அப்படி சொல்லலையே, தவறு நடந்துருச்சுங்க, ஒரு அரசு இந்த இடத்துல தவறு நடந்துருச்சுமா, சரி பண்ணுறோமா, நடக்காதுமாங்கிறாரு. நீங்கள் வந்து வயிற்று வலி செத்து போயிட்டாங்க, டிவி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஏங்க அது கூட்ட நெரிசலுங்க, கும்பமேளாக்கு அவன் ஏங்க வந்தாங்க இப்படியா சொன்னோம்? உங்கள் இரும்பு பெண்மணி அளவுக்கு உங்கள் சிலுவம்பாளையத்துடைய சிற்றரசு மாதிரி அப்படியா சொன்னோம்? அப்படி சொல்லலையே. ஜனநாயக இயக்கம் என்பது வருகிற விமர்சனத்தை உள்வாங்கிறது. நான் சவால் விட்டு சொல்கிறேங்க, இந்தியாவிலே ஒரு முதலமைச்சருக்கு கொள்கை தெளிவோடவும் மக்கள் மட்டத்திலையும் போகிறதுக்கு நீங்கள் சிறுபான்மை மக்கள் வந்து ஒரு ஒரு எங்கள் ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி தொழுகை நடத்தினா நல்லா அவளை என்ன வேண்டியிருப்பாங்க? அல்லா ஏக இறைவனே, ஏதோ சிஏ சட்டங்கிறாங்க, தாடி வச்சா குல்லா வச்சா குண்டு வைக்கிறேங்கிறாங்க. எனக்கு பயமாக இருக்குது எங்களோட நிம்மதியான வாழ்க்கையிலன்னு. இன்னைக்கு இஸ்லாமிய சகோதரர்கள் கிறிஸ்தவ சகோதரர்கள்ட்ட ஒரு பீஸ் இருக்கா இல்லையா? சில இடங்கள்ல வந்து கோயில் கட்ட முடியலைங்க, சில பள்ளிவாசல சிக்கல் இருக்குங்க, ஆமாம் இருக்கத்தான் செய்யும். அதை ஆட்சியாளருக்கு சரி பண்ணுறோம். ஆனால் பொது புத்தியில சிறுபான்மை மக்களுக்கு, மொழி சிறுபான்மை மக்களுக்கு, மத சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லையா? மீட்டிருக்கமா? எங்க எங்க மொழி
சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்ததே அதிமுக ஆட்சி தான் சொல்றாரு எடப்பாடி.
யாரு ஏங்க யாரா சொல்ல முடியுமாங்க அப்படின்னு சட்டமன்றத்தில் உட்காந்து தெனாவட்டா பேசிட்டு சிஏ வந்து ஒரு தெரு முழுக்க வந்து மக்களை நீ போராடின போது 85,000 மேலே அதை வழக்கு போட்டு வச்சுட்டு சாரி
அதெல்லாம் அத கூட்டணி நிர்பந்தம் அதெல்லாம் சொன்னாரு.
சார் அதெல்லாம் அது காட்டு மிராண்டித்தனமானது, அது காட்டு மிராண்டித்தனமானது.
அப்புறம் இல்ல, வக்பு திருத்த சட்டத்துல வேற நிலைப்பாடு எடுத்துட்டாங்களா? எதிர்த்தானே வாக்களிச்சாங்க.
நீங்க அதாவது வக்ஃபுங்கிறது ஒரு இஷ்யூஸ், அந்த சட்டம் இஷ்யூஸ்ல இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களாக்குற முயற்சியை தொடர்ந்து பாஜக செய்யுது. பாஜக என்பது மதவாத அமைப்பு என்பது உலகம் முழுக்க பேசப்படுது. RSS என்பது ஒரு கொடூர கரங்களை கொண்டு மதவாதம் பேசப்படுது. அந்த அமைப்புல
பாஜகவோட உறவில் இருந்தாலும் அந்த முடிவை நாங்க எடுத்தோம்.
மன்னிக்கணும், பாஜகவோட உறவு இங்க சிறுபான்மை மக்களுக்கு வந்து இன்செக்யூர் ஃபீல் கொண்டு வருது. பாஜகவோட உறவு இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தை கேள்வி கேட்குது. பாஜகவுடைய உறவு தமிழ் ஃப்ரைடை காலி பண்ணுது. இன்னைக்கு கீழடியில் வந்து ராமகிருஷ்ணன் சொல்றாரு, நான் 988 பக்கத்தை போட்டிருக்கேன், அதில் எழுத்து பிழை வேணா சரி பண்ணுவேன். ஆனால் நீ என்ன சொல்ற, கிமுக்கு 8 ஆண்டுகளுக்கு முன்பு வந்த என்னுடைய ஆய்வை 3 திருத்த சொல்றேன், நான் எப்படி திருத்துங்கிறாரு, கதறாரு. ஒரு அறிக்கை எடை பண்ணல இல்லைங்க, அதை எப்படிங்க ஒரு அறிக்கை அப்ப தவழ்ந்த பாட்டின்னு சொல்லாம என்ன சொல்லுவாங்க? எந்த தார்மீக உரிமையும் இல்லை எடப்பாடி பேசுறதுக்கு. எடப்பாடியை பொறுத்தவரை, தனிப்பட்ட எடப்பாடியை பொறுத்தவரை கடந்த கால அதிமுகவை நாங்கள் உள்ள சேர்க்கல. எடப்பாடி என்பவர் தன் பிழைப்புக்காக, தன் கட்சி சின்னத்தை பாதுகாப்பதற்காக அடமானம் வைத்திருக்கக்கூடிய ஒரு சுந்தரா ரப்பர்ஸ் ஓனர் தான். அது மக்கள் முடிவு சொல்லுவாங்க, நான் தெரியும் எனக்கு.
இல்ல இப்ப எடப்பாடிக்கு உரிமை இல்லை, விஜய்க்கு ஒன்றும் தெரியல. seeman மாடுகளோட மாநாடு போட்டார், இப்ப மரங்கள் மாநாடு அறிவிச்சிட்டாரு. எப்படி பாக்குறீங்க?
பரவாயில்ல, சுற்றுச்சூழலை வந்து அண்ணன் வந்து பரவாயில்ல, மாடுகள் குறித்து மேய்ச்சல் நிலங்கள் குறித்து பேசுகிறார், விழிப்புணர்வு வந்திருக்கு. அரசு வாய்ப்பு இருந்தால் அந்த மேய்ச்சல் நிலங்களை வந்து கன்சிடர் பண்ணணும். அடுத்து மரங்கள், மரம் அது மண்ணுக்கு உரம், மரம் அது வீரம், அது அறம். நல்லா ஒரு கேட்க ரைமிங்காக நல்லா பேசுகிறார். நானும் கேட்டேன், ரொம்ப நாள் கழிச்சு அண்ணன் பேட்டி கேட்டேன். கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரியா டிப்ரெஷன் இந்த மாதிரி இருந்துச்சு. அண்ணன் பேச்சு கேட்டுட்டு ஆஹா நல்லா இருக்கு, எஸ் அவ்வளோதான். நடிகர் விஜய் குறித்து நாங்கள் பேசுவதற்கு காரணம் வந்து, விஜய் வந்து பெரிய அளவு எல்லாமே சொன்னாங்க. விஜய் வந்து அவர் வந்துட்டு அவர் மாற்றத்தை கொடுத்தாரு, ஒரு சமூக மாற்றத்தை. என்ன மாற்றம்னு கேட்கணும். கல்வியில் மாற்றத்தை கொடுத்தாரு. எங்கள் அண்ணன் சேவவான்னு சொன்னார், ஒரு நாளைக்கு 1 லட்சமா 2 லட்சமா எங்களுக்கு தெரியாது, அத்தனாயிரம் மாணவர்கள் நாங்கள் உதவி பண்ணுறோம். அதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டு அரசியலில் இன்னைக்கு அவங்க ஒரு விஜயை வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் ஒரு முதல் மதிப்பெண் பெற்ற பிள்ளையை கூப்பிட்டு ஒரு 200 கோடி ரூபா சம்பளம் வாங்குற மனிதர், ஒரு உச்சபட்ச நடிகர், ஒரு பிள்ளையை கூப்பிட்டு மாமா பக்கத்தில் ஃபோட்டோ எடுக்கிறது, அது ப்ரைட், பரவாயில்ல பாராட்டலாம். ஒரு பெரிய உச்சபட்ச நடிகர் போட்டிருக்கான். ஆனால் பக்கத்தில் ஒரு அப்பா வந்திருப்பார், ஒரு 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 கூண்டாய் கார்லையோ இல்லை திருநெல்வேலியிலேருந்து ட்ரெயினை பிடிச்சி தன் பிள்ளையை வந்து விஜயை பார்க்க போன்னு கூப்பிட்டு வந்திருப்பார். இந்த அப்பா இருக்கார்ல, அப்பா வந்து ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி என்னவா இருந்தார், அவர் ஊரில் வந்து என்ன சாதியாக இருந்தார், இந்த சாதிக்காரன் படிக்கக்கூடாதுன்னு சொன்னபோது நீதி கட்சியும் திராவிட இயக்கமும் இல்லை அதுக்கடுத்து இந்த திமுகவும் கரும வீரர் காமராஜரும் எம்ஜிஆரும் இங்கே எத்தனை திட்டங்களை, சத்துணவை, ஸ்கூலை எப்படி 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 மாலை போடுறது மட்டுமா?
இல்ல அவங்கள தானே கொள்கை தலைவரா சொல்றாரு. காமராஜர், பெரியார், அம்பேத்கர்.
பெரியார் சிலையை ஹச்ராஜாங்கிற ஒருத்தர் வந்து மனநோயாளி கொச்சப்படுத்துறாரு, அமைதியாக இருந்தீங்க. என்ன பண்ணீங்க? சிலைக்கு மாலை போடுவதில்லை கொள்கை. நீங்கள் இந்த நான் இளந்தலைமுறை சொல்லுவது தான். இன்னைக்கு ஒரு சினிமா உலகம் இருக்குது, சினிமாவில் இருக்காங்க. விஜய் மாதிரி இந்த சமூக பின்புலத்தை, அதாவது இன்னைக்கு நான் சொல்லுவேன், மரியாதைக்குரிய சூர்யா அவர்கள் ஒரு 10 ஆண்டு காலமாக கல்வி குறித்து பேசுகிறார். இப்போ பெருமரியாதைக்குரிய நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் இந்த சமூகத்தை ஒரு பார்வை இருக்குது. எண்ணிடங்காத திரைக்கலைஞர்களுக்கு திரையை தாண்டி சமூக குறித்த பார்வை இருக்குது. கட்சி தொடங்க அவங்க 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 இது. ஆனால் ஒரு 20 வருஷம் இந்த சமூகத்தை குறித்து எந்த கேப்பாரற்று, எந்த கரிசனமும் இல்லாது தன்னுடைய படத்துக்காக மட்டும் கோடநாடு வாசல்ல போய் சில ஜெயலலிதா கை கட்டி அம்மா மன்னிச்சிருக்குமான்னு நாள்லாம் காத்திருக்க தெரிஞ்ச விஜய்க்கு இன்னைக்கு திடீர்னு புரட்சி யானை உதயம் வந்துட்டா எனக்கு புரியல. எனக்கு
இல்ல ஆனா விஜய் மேல ஒரு பழி போடு. இப்ப அப்பாவை சொல்றாருல்ல, அவங்க அம்மா ஒரு கிறிஸ்தவர், மதம்லாம் இழுக்கிறீங்க, சிறுபான்மையினர் வாக்கு உடைக்க தான் விஜய் வந்திருக்காருங்கிறீங்க, பாஜக அசைன்மெண்ட் அவர் செய்யறாருங்கிறீங்க, அது பழி போடுற மாதிரி இல்லையா?
சிறுபான்மை வாக்கு உடைக்க வந்தாரான்னு தெரியல, ஆனால் பாஜக அசைமெடுத்துறாரு எனக்கு தெரியும். ஏன்னா வந்து பாஜகவுக்கு அவருக்கு ஒன்றும் வித்தியாசம் இல்லை. யார் ஒருத்தன் பாசத்தை வந்து பாயாசம்னு சமரசம் பண்ணுறானோ அவர்களோடு எங்களுக்கு என்ன இருக்குது? பாசிசங்கிற கோர வடிவம் தெரியுமா அவருக்கு? ஹிட்லர் யாருன்னு தெரியுமா? முசோலினி யாருன்னு தெரியுமா?
எழுதுனா பேசுனா சுட்டுக் கொள்வோம்னு என்ன தெரியுமா? டேய் நீ கருப்பா இருக்கியாடா நீ தான் அப்படின்னு பாசிச உலகம் முழுக்க பாசிசங்கிற தத்துவத்தை பாசிசத்துக்காக எத்தனை எத்தனை தீரர்கள், எத்தனை பத்திரிகையாளர்கள், எத்தனை ஜனநாயகவாதிகள் செத்துருக்காங்க. பாசிசம் வந்துருச்சு இதே இந்தியாவுக்குள்ள கௌரி லங்கேஷ் தொடங்கி எத்தனை எழுத்தாளர்கள், பாஜக வந்து ஒரே நாடு சர்வாதி நாடாக கொண்டு வருது, இங்கே அரசியல் நடத்து தாக்குதல் நடத்துது, பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு புடுங்குது, அங்கே இருக்க மாணவர்களுக்கு கல்வி கொடுக்க மறுக்குது, தமிழ்நாட்டு கல்வியில் இருக்கக்கூடிய இத்தனாயிரம் கோடியை கொடுக்க மறுக்குது, தமிழ்நாட்டுடைய எஜுகேஷன் சிஸ்டம் நியூ எஜுகேஷன் பாலிசின்னு ஒரு நோ எஜுகேஷன் பாலிசி கொண்டு வந்து டோட்டலாக கொலாஸ் பண்ணுது, ஆளுநரை வச்சு இங்கே கூடிய சிண்டிகேட் அமைச்சு இங்கே பல்கலைக்கழக மானியக்குழு மூலியமாக நிதி கொடுக்க முடியாதுன்னு சொல்லுது. இவ்வளவு வேலையை பாயசம் செய்யும்போது பாசிசம் பாஜகன்னு சொன்னால் அது பாயாசம்னு சொல்கிறீங்கன்னா முதல்ல உங்கள்கிட்ட தான் கவனமாக இருக்கணும். பாயாசத்தையும் பாசிசத்தையும் ஒன்றாக்குற நீங்கள் வந்து அரசியலில் நேரடி எதிரி தான், முட்டி மோதி தள்ளுவோம்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி கணேசன். நன்றி.